He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நாற்பத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு இந்திய மகளிர் அணி ஒரு நாள் உலகக்கோப்பை ஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்காவை ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி உலக சாம்பியன் ஆயிருக்கிறாங்க. இந்த உலகக்கோப்பை கையில் கிடைக்க நாலு அற்புதமான தருணங்கள் நிகழ்ந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண இந்தியா ஷெஃபாலி வர்மா ஒரு எண்பத்தேழு ரன்களும் தீப்தி சர்மா ஒரு ஐம்பத்தி நாலு ரன்களும் குவிக்க இந்தியா இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரன்களை குவிச்சாங்க. இதை தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா இறங்குனாங்க. சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் பண்ணும்போது நாலு இடங்கள்ல இந்திய ரசிகர்களும் சரி இந்திய வீராங்கனைகளும் சரி பெரிய ஒரு அழுத்தத்தை உணர்ந்தாங்க. அந்த அழுத்தத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு நாலு விஷயங்கள் நடந்தது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, South Africa fifty plus partnership வந்து மூணு இடங்கள்ல போட்டாங்க. அதில் ஓப்பனிங் மெயினானது. பிரிக்ஸும் கேப்டன் லாரா ஓல்வாட்டும் செம்மையான பார்ட்னர்ஷிப் ஆரம்பத்திலே கட்டமைச்சிட்டாங்க. ஐம்பத்தோரு ரன்கள் வரைக்கும் விக்கெட்டே விழுகலை. இந்திய ரசிகர்கள் இந்திய வீராங்கனைகள் எல்லாம் ரொம்ப அச்சத்தில் இருந்தாங்க. எப்படி இந்திய அணிக்கு ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்கள் விக்கெட் இல்லாமல் வந்ததோ அது மாதிரியான ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப்பை நோக்கி லாராவும் பிரிக்ஸும் பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஐம்பதை கடந்து விக்கெட் லாஸ் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. யாராவது ஒரு திருப்புமுனை கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு இந்திய ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் சரியான ரன் அவுட்டுங்க. அமன்ஜோத், இந்திய வீராங்கனை அமன்ஜோத் வந்து சரியான ஒரு ரன் அவுட் பண்ணுவாங்க. அதெல்லாம் சான்ஸே இல்லை. இந்த மாதிரி நாக் அவுட் போட்டிகளில் நடக்கக்கூடிய துல்லியமான ஒரு சில ரன் அவுட் வந்து போட்டியுடைய முடிவையே தீர்மானம் பண்ணிடும். அந்த மாதிரியான ஒரு ரன் அவுட் தான் அமன்ஜோத் பண்ணது. பிரிக்ஸ் வந்து சரியான ரன் அவுட் மூலம் இருபத்தஞ்சு ரன்களில் அவுட் ஆகி இந்திய அணிக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ கிடைக்கிது. இது வந்து முதல் விஷயங்க. இந்த பிரேக் த்ரூ மட்டும் இல்லைன்னா இந்தியா ரொம்பவே சிரமப்பட்டிருப்பாங்க. இந்த மூணு ஃபிஃப்டி ப்ளஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இருபது டு முப்பது ரன்கள் கூட அடிச்சிருந்தாங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா ஈஸியாக வின் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது பார்ட்னர்ஷிப் எது அப்படின்னா, மூணாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு வந்து லூயிஸும் கேப்டன் லாராவும் ஜோடி சேர்றாங்க. இந்த ஜோடியும் இந்திய பவுலர்களை மிரட்டுது. ஃபிஃப்டி ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இந்திய அணி வீராங்கனைகளுக்கும் சரி இந்திய ரசிகர்களும் மீண்டும் அச்சத்துக்கு போறாங்க. எங்க போட்டி கைவிட்டு போயிருமோ அப்படின்னு நினைச்சு பயப்படுறாங்க. அந்த இடத்துல பிரேக் த்ரூ தேவதூதன் மாதிரி வந்தது யாருன்னு பார்த்தா ஷெபாலி வர்மாங்க. இதுல வந்து ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா, ஷெபாலி வர்மா மெயின் பவுலர் கிடையாது, பார்ட் டைம் பவுலர்.
கேப்டன் ஹர்மனுக்கு வந்து அந்த இடத்துல செபாலியை கூப்பிட்டு கொடுக்கணும்னு தோணி இருக்கு. செபாலி வந்து அந்த ஓவரில் ஒரு மேஜிக் பண்ணுவாங்க. ரெண்டாவது பந்தே லூயிஸுக்கு ஒரு காட்டன் போல்டு ஈஸியாக கையிலே வந்து விழுகிற மாதிரியான ஒரு காட்டன் போல்டை தூக்குவாங்க. அது வந்து அந்த ஃபிஃப்டி ப்ளஸ் பார்ட்னர்ஷிப்பை உடைச்ச முக்கியமான தருணங்களில் அது ஒன்று. அதுவும் வெற்றிக்கு அடிப்படையான காரணமாக இருந்தது. ஏன்னா லூயிஸும் கேப்டனும் செம்மையாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்ட்னர்ஷிப்பில் கூட ஒரு பத்து இருபது ரன்கள் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு டார்கெட்டை ரீச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக போயிடும். இது ரெண்டாவது ஷெபாலி வர்மா எடுத்த அந்த காட்டன் போல்டு விக்கெட் வந்து ரொம்ப மெயினாக அமைஞ்சது. மூணாவது ஃபிஃப்டி ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் அஞ்சாவது விக்கெட்டுக்கு கை கொடுக்குறாங்க. யார்? டெர்க்சனும் கேப்டன் லாராவும். இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் ரன் ஃபிஃப்டி ப்ளஸ் ரன்களுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் போகுது. அதிரடியாக வேற ரன்களை வந்து குவிக்கிறாங்க. இதுதான் ரொம்ப டேஞ்சரா கடைசி நேரத்தில் டேஞ்சரா இந்தியாவுக்கு இருந்தது இந்த பார்ட்னர்ஷிப் தான். அதுலேயும் இந்த டெர்க்சன் அதிரடியாக ஆடுது மனுஷி. ஒரு பந்து ராதா போடுற பந்தை வந்து அப்படி நோ பால் மாதிரி வரும், தூக்கி சிக்ஸர் அடிச்சிடும். அம்பையர் நோ பால் கொடுத்துருவாப்புல, ஃப்ரீ ஹிட்டு. அந்த ஃப்ரீ ஹிட்ல மறுபடியும் ஒரு சிக்ஸ், ரெண்டே பாலுக்கு பதிமூணு ரன் சட்டுன்னு ஏறிடுங்க. ஏன்னா வந்து ரன் ரேட்டு கொஞ்சம் அப்படியே தள்ளாடிக்கிட்டே இருந்த ரன் ரேட்டு அந்த டெர்க்சன் அடித்த அடியில் டப்புன்னு ரன் ரேட் வந்து அப்படி லெவலுக்கு வந்துருச்சு. இது வந்து ரொம்பவே வந்து பயமுறுத்தின ஒரு ஜோடி. இதை யாரா பிரிப்பா, இதை பிரிக்க எந்த தேவ தூதி வருவா அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல தான் வர்றாங்க தீப்தி சர்மா. சரியான யார்க்கருங்க, சரியான யார்க்கர் போட்டு அந்த டெர்க்சனை போல்ட் ஆக்குறாங்க. அப்படியே ரசிகர்கள்லாம் ஆற வாரத்தில் எந்திரிச்சு குதிக்கிறாங்க. இந்திய வீராங்கனைலாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து முக்கியமான ஜோடி. அந்த பார்ட்னர்ஷிப்பில் கூட ஒரு பத்து பந்து நின்றா கூட போதும். ஏன்னா அதிரடியாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. பத்து முப்பது ரன்கள் அந்த பார்ட்னர்ஷிப்பில் வந்துடும். அதனால் அதை பிரித்த அந்த தீப்தி சர்மா செமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அஞ்சு விக்கெட் ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்து ஐம்பத்தி நாலு ரன்களையும் எடுத்து மேன் ஆஃப் the சீரீஸை இந்த டோர்னமெண்ட்டில் கைப்பற்றாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு விக்கெட் இரநூத்தி பதினஞ்சு ரன்கள் அடித்து மேன் ஆஃப் the series வாங்குறாங்க. இது மூணாவது அற்புத தருணமாக அமைஞ்சது. நாலாவது கடைசி அற்புத தருணம் என்ன அப்படின்னு பார்த்தா, வெரி ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தேங்க கேப்டன் லாரா ஓல்வாட் சரியான ஆட்டங்க. இது ஒரு நாக் அவுட் போட்டி. ஒரு கேப்டன் இடத்துல இருந்து எதை பற்றியும் கவலைப்படலை. விக்கெட் ஒரு பக்கம் விழுந்துக்கிட்டே இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய இயல்பான கேமை ஆடிட்டே இருக்காங்க, ரன்னை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு பெரிய அழுத்தம் என்னன்னா, இந்த கேப்டன் லாராவை நிற்க விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா ஜெயிக்கிறத பற்றி நினைச்சே பார்க்க முடியாது. லாராவுடைய விக்கெட்டை எடுக்கணும் எடுக்கணும்னு பார்க்குறாங்க, எடுக்கவே முடியலை. ஃபிஃப்டி அடித்து எயிட்டி அடித்து ஹண்ட்ரடையும் பூர்த்தி பண்ணிட்டாங்க. நூற்றி ஒரு ரன்ல நிற்கிறாங்க.
இவங்க விக்கெட்டை எடுக்கலை அப்படின்னா நிச்சயமாக அடித்து சவுத் ஆப்பிரிக்காவை சாம்பியன் ஆக்குற முடிவில் லாரா நிற்கிறாங்க. அந்த இடத்துல யாராவது பிரேக் த்ரூ கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் மீண்டும் பவுலிங் போட வர்றாங்க தீப்தி சர்மா. தீப்தி சர்மா போட்ட பாலை சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. சிக்ஸை நோக்கி தான் போகுது பால். லாரா அடித்த பால் லாங்கில் ஹைட்டில் சிக்ஸை நோக்கி போகுது. அப்படியே ரசிகர்லாம் அப்படியே வந்து ஹார்ட்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. கேட்ச் மாதிரி போகுது. அந்த இடத்துல அமன்ஜோத் கேட்ச் பிடிக்க ஓடி வர்றாங்க. எல்லாருடைய பார்வையும் ஒட்டு மொத்தமாக ஒரே இடத்துல குவிஞ்சிருக்குது. அந்த கேட்சை பிடிச்சா போட்டி முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை. ஓடி அந்த அமன்ஜோத் பிடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பால் மிஸ் ஆகி எவ்வுது. அப்படியே ரசிகர்களை ஹார்ட்லாம் அப்படியே பம்ப் ஆகி அப்படி உட்காரும், ஜம்ப் ஆகி உட்காரும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல விடுறாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது அட்டம்ப்ட்ல ட்ரை பண்றாங்க. கையிலிருந்து நழுவி எவ்வி போய் ரெண்டாவது அட்டம்ப்ட்ல ட்ரை பண்றாங்க. ரெண்டாவது அட்டம்ப்ட்லையும் மிஸ் ஆகுது. அந்த நேரத்தில் இந்திய ரசிகர்களுடைய ப்ரெஷர்லாம் பார்த்துருந்தா டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹார்ட் பீட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் மூணாவது அட்டம்ப்ட், ரெண்டாவது பிடிச்சு ரெண்டாவது கையிலேருந்து மிஸ் ஆகி மூணாவது அட்டம்ப்ட் அப்படி ஒத்த கையில் பிடிச்சிட்டு உருள்றாங்க. இந்திய வீராங்கனைகள்லாம் அப்படியே வந்து அமன் ஜோத்தை போட்டு மொக்கிறாங்க. அந்த இடம் வெற்றியை, இந்தியாவுடைய வெற்றியை உறுதிப்படுத்திடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா கேப்டன் லாராவோட விக்கெட் எந்த அளவுக்கு முக்கியமானது. வெரி ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே ட்ரை பண்ணி நாற்பது ஓவருக்கு மேலே நின்று செஞ்சுரி அடித்து அவுட் ஆகி போகிறாங்க. அந்த விக்கெட்டை எடுத்ததும் இந்தியாவுடைய நம்பிக்கை அதிகமாகுது, சவுத் ஆப்பிரிக்காவுடைய நம்பிக்கை அப்படி தளர்ந்து போகுது. அதன் பிறகு ரெண்டு மூணு விக்கெட்டை இழந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களை மட்டும்தான் அடிக்க முடிஞ்சது. ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி உலகக்கோப்பையை சவுத் ஆப்பிரிக்கா இழக்கிறாங்க. இந்தியா நாற்பத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு உலகக்கோப்பையை கையில் ஏந்துறாங்க. ரொம்பவே உணர்ச்சி பூர்வமான தருணமாக இருந்ததுங்க. அந்த அளவுக்கு வந்து வீராங்கனைகள்கிட்ட அவ்வளவு செலிப்ரேஷன். ஏன்னா வந்து இது இன்னைக்கு நேற்று உள்ள ஏக்கம் கிடையாது. இது நாற்பத்தேழு வருடங்களா பட்ட அவமானங்களுக்கும் வலிகளுக்குமான ஒரு நிவாரணியாக இது அமைஞ்சிருந்தது. ஏன்னா வந்து பெரிய பெரிய போட்டிகள்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு மாதிரியான பெரிய போட்டிகளில் ஃபைனல் வரைக்கும் போய் உலகக்கோப்பையில் ஈஸியாக தோத்துட்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டு போய் ஃபைனலில் போய் சோக்கர் ஆகி ஈஸியாக தோத்துட்டு வந்துடுவாங்க. ஜெயிக்க வேண்டிய போட்டி ஈஸியாக தோத்துட்டு வந்துடுவாங்க. அதனால் கடந்து வந்த பாதை அவ்வளவு லேசானது அல்ல. வலிகளும் துன்பங்களும் கற்களும் முட்களும் நிறைந்த பாதையாக அது இருந்தது. அதிலிருந்து கடந்து வந்து இந்த கப்பை கையில் ஏந்தும் போது அவங்களுடைய மன மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு அளவுகோலை நிர்ணயம் செய்யவே முடியலை. கொண்டாட்டமான தருணமாக அது இருந்தது. இந்த வெற்றி, இந்த கோப்பை வெகு காலத்துக்கு பேசப்படும். ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையில் முதன் முறையாக இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பையை முத்தமிட்டிருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.